இப்போ ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி பணப்புழக்கம் வரத்துக்கோ நம்மளுடைய வேண்டியது நடக்கிறதுக்கோ எல்லாமே இது நிறைய நம்பர்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்குது. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா 111 மட்டும் இல்லை, இதுக்கு வந்து ட்ரஸ்ட் your intuition அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ட்ரஸ்ட் your இன்ட்யூஷன்னா என்ன?
Miracles with Sree YouTube நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நப்பி சரவணன். நம்முடன் இணைந்திருப்பவர் விஞ்ஞானம் மெய்ஞானம் கலந்த REIKIMASTER-ஶ்ரீகலைவாணி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ஏஞ்சல் நம்பர்ஸ் போர்டில் எழுதியிருக்காங்க. எப்பயுமே மேடம் கூட பேசுகிறப்ப ஒரு மிராக்கல்ஸ் நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்ம எல்லாருக்குமே எளிமையாக புரியுற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, தனுஷ் ஒரு படத்தில் சில பேரை வந்து பார்த்தோன்னே பிடிக்கும், சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி மேடம் எப்படி பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ரேக்கி மாஸ்டர் தெரிய மாட்டாங்க. நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அக்கா, ஒரு டியூஷன் எடுக்கிற மேடம், ஒரு டீச்சர் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க எப்பயுமே எளிமையான விஷயத்தை சொல்லித் தர்றதுக்காகவே நம்மளுக்கு வந்திருக்கிறாங்க. மேடம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் நம்பர் எழுதிருக்கிறீங்க, 111 எழுதிருக்கிறீங்க, ட்ரஸ்ட் டு your intuition எழுதிருக்கிறீங்க. நாங்கள் நிறைய இடத்துல நிறைய யூடியூப் சேனலில் நிறைய பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஏஞ்சல் நம்பர்னால் நிறைய பேர் தெரிஞ்ச விஷயங்கள், பணம் பெருகும், செல்வம் வரும், எப்பயுமே நம்மளுக்கு கோடி கோடியாக செல்வம் பெருகும் அப்படிங்கிற மாதிரி தான். நீங்கள் வந்து நேயர்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி பணப்புழக்கம் வரத்துக்கோ நம்மளுடைய வேண்டியது நடக்கிறதுக்கோ எல்லாமே இது நிறைய நம்பர்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்குது. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா 111 மட்டும் இல்லை, இன்னும் 4 ஒன்ஸ் இருக்கும், 5 ஒன்ஸ் இருக்கும், இந்த மாதிரி நிறைய அடுக்கிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு எஃபெக்ட் வந்து இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ்னால் என்னன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்கள்.
ஸோ ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரே சீக்வன்ஸில் ஒரு நம்பர் வந்து அப்படியே சீக்வன்ஸாக வருது இல்லையா, அதெல்லாம் வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ 3 நம்பர்ஸாக 3 டிஜிட்ஸில் வருது, இல்லை 4 டிஜிட்டாக வருது, அந்த மாதிரி சீக்வன்ஸ் வந்து ஒரே நம்பரில் 1 எடுத்துக்கிட்டோன்னா 1 வந்து 3 நம்பராக கண்டினியூ வருது, அதுவே 4 நம்பராக 4 சீக்வன்ஸில் கண்டினியூ வருது.
நல்லது.
இந்த மாதிரி 2 எடுத்துக்கிட்டோன்னா 2 வந்து 3 டிஜிட்ஸாக அப்படியே 2 2 2ன்னு வர்றது, இல்லை 4 டிஜிட்ஸாக அப்படி வரதெல்லாம் வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஸோ ஏஞ்சல் நம்பர்ஸுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு ஒரு டிஜிட்டுக்கும் ஒரு ஒரு நம்பருக்குமே வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
நல்லதுங்க.
அது என்னென்னு வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிறது மூலிமா நம்ம இந்த லைஃப்பை வந்து எவ்வளோ பீஸ்ஃபுல்லாகவும் ஈஸியாகவும் லீட் பண்ணுறதுன்றதும் நமக்கு வந்து தெரியும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சூப்பர்.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதுவே வந்து எப்படி சொல்கிறேன்னா ஒரு signs and symbols from the யூனிவர்ஸ்னே சொல்லலாம். இப்போ வந்து நம்ம ஏஞ்சல்ஸ் வந்து நம்ம கூட எல்லாருக்குமே வந்து இருந்துகிட்டே இருக்கிறாங்க. கார்டியன் ஏஞ்சல்ஸ்னால் நம்ம சொல்லிகிட்டே இருப்போம் இல்லையா?
ம். ஆமாம்.
ஸோ நம்ம கூடவே இருக்கிற நம்ம கார்டியன் ஏஞ்சல்ஸை என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ இந்த நிமிஷத்தில் இது உங்களுக்கு செய்யலாமா, இந்த நிமிஷத்தில் இது உங்களுக்கு கரெக்டாக வருமா, இதை செய்யறது வழியாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு சிம்பிள்ஸ், அதை தான் வந்து நம்பர்ஸாவோ இல்லை ஒரு சயின்ஸாவோ நமக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டோம், அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் எதுக்காக நம்ம கண்ணுக்கு வந்து தெரியுது, நம்ம கண்ணில் ஏன் பட்டுக்கிட்டே இருக்குது, இல்லை நம்ம மனசில் ஏன் தோணிக்கிட்டே இருக்குது, இல்லை நம்ம ஏன் கனவுல நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்றதுக்கெல்லாம் நமக்கு வந்து ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும்.
ம். நல்லது நல்லதுங்க.
சரியா? ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை தான் நம்ம முதல்ல வந்து தெரிஞ்சுக்கவே பழகணும். ஸோ அந்த இதில் சீக்வன்ஸில் 111 அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ நிறையவே நான் வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ்க்கு தான் வந்து சொல்லிகிட்டே இருக்க போகிறோம்.
ம்.
ஸோ நீங்களும் கண்டினியூ வீடியோஸ் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரிதல் வரும். இப்போ இந்த 111க்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா 111 அப்படின்னு இருக்குது. இதுக்கு வந்து ட்ரஸ்ட் your intuition அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ட்ரஸ்ட் your இன்ட்யூஷனாக என்ன, இன்ட்யூஷனாகவே எல்லாருக்குமே நல்லா தெரியும். நம்மளுடைய உள் உணர்வு, நம்மளுடைய மனசுக்குள்ளே சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து நமக்கு என்ன வேணும் அப்படின்றத வந்து நமக்காக வந்து ஒரு சிறிய ஒரு புரிதலுக்கோ ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கோ வந்து தோணிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம சில பேர் வந்து ஒரு நல்ல அவேர்னஸ் இருக்கிறவங்களுக்கு அது தெரிஞ்சுதுன்னா அதை உடனே வந்து கவனிப்பாங்க.
ஓகே.
அது உடனே ஓகே இது ஏதோ சொல்ல வருது, இது நம்ம நிதானமாக இருந்து என்ன சொல்லுது அப்படின்றது கவனிக்கலான்றது ஒரு கவனிப்பு வரும். இப்போ நம்ம ஒரு சாதாரணமான மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றின விவரம் தெரியல, அதை பற்றின அவேர்னஸே இல்லை அப்படின்னா அது என்னவோ சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலாக அதை வந்து மிஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
நல்ல விஷயம். ம்.
ஸோ அது மூலியமாக தான் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த இன்ட்யூஷன் வந்து சொல்லிகிட்டே இருந்தாலுமே அது என்ன சொல்ல வருதுன்றது நம்ம தெரிஞ்சிக்காததால் அதை நிதானமாக யோசித்து அது என்னன்றது அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்காததால் அப்படியே அதை வந்து மிஸ் ஆகி போகிறது.
ஓ,
அதுதான் வந்து நம்ம வந்து நிறைய நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்றதே நமக்கு ஒரு முன்கூட்டியே வந்து நமக்கு வந்து தேவதைகள் சொல்கிறத வந்து நம்ம தெரிஞ்சிக்க நமக்கு ஒரு தெளிவு இல்லாததால் நம்ம அதை வந்து மிஸ் பண்ணிடுறோம்.
நல்ல விஷயங்க. அப்போ உள்மனது என்ன சொல்லுதோ அதுதான் நம்ம வந்து செயல்படுத்த போகிறோம். நீ என்ன வாங்கிற போகிறங்கிறது உன் எண்ணம் தான் செயல்படுத்துங்கிறது நீங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறீங்க. இப்போ மேடம், இது வந்து நம்ம எப்படி எழுதலாங்களா? இது கண்டிப்பாக பார்க்குறப்ப இதனால் பயனா? இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த பணத்தில் வந்து இந்த நம்பர் வச்சுலாம் சேர்த்து வச்சாலே உங்களுக்கு செல்வம் சேரும்னு சொல்கிறாங்க. இப்போ நேரில் நீங்கள் எப்படி என்ன சொல்கிறீங்க?
ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் மூலிமா இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற டெக்னிக்ஸ் அது எல்லாமே ஒன்று ஒன்றும் வந்து டூல்ஸ் அண்ட் டெக்னிக்ஸாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ ம்
ஸோ இப்போ வந்து இந்த 111 வந்து நம்ம ஒரு இடத்துல நம்ம போயிட்டுருக்கோம், ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், அப்போ நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறோன்னா நம்ம எந்த விஷயத்தை நோக்கி நம்ம வந்து அந்த ஆக்ஷன் நம்ம போயிட்டுருக்கோமோ, சில பேர் வந்து ஒரு பிஸ்னஸ் நிமித்தமாக ஒரு ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும், இது வந்து சைன் ஆகணும், இது வந்து எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராவல் அன்றைக்கி காலையில் அதை பற்றி நினச்சிக்கிட்டு அந்த சிந்தனையில் வந்து அவங்க கிளம்பியிருப்பாங்க. ஸோ அப்போ அவங்க கிளம்பும்போது அப்போ அந்த 111 வருதுன்னா அவங்களுக்கு என்ன வருது, அவங்களுக்கு இது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் அப்படின்றத வந்து அந்த குறியீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து காட்டுது.
ம் ஓ
ஸோ இந்த இது வந்து உங்களுக்கு எதை நோக்கி நீங்கள் செயல்பட ஆரம்பிக்க போகிறீங்களோ இந்த ப்ராஜெக்ட்டு உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். இல்லை நீங்கள் இது வந்து ஒருத்தங்கிட்ட வந்து நீங்கள் பேசி அதை வந்து அந்த இதில் வந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னாலும் அதுலேயும் உங்களுக்கு வந்து கைக்கூடி வரும். ஸோ அது மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயமா வந்து நமக்கு முன்கூட்டியே நமக்கு அறிவிச்சிடுது. ஸோ அப்படி நம்ம அறிவிச்சிட்ட பிறகு நமக்கு ஒரு இன்னும் ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து நமக்குள்ளே வந்து இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா? ஸோ நம்ம இதையே கூட எப்படி சொல்லலாம்னா கட் ஃபீலிங் அப்படின்றதும் சொல்லுவாங்க.
ம்
நம்ம சில நேரத்தில் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக இது நடந்துரும் அப்படின்னு சொல்லி போகிறோம் அப்படின்னா கட்டாயமாக அது வந்து நல்லபடியாக நடக்கும். அதே நம்ம வயதில் ஒரு மாதிரி பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி ஒரு பய உணர்வு, அந்த பய உணர்வு கலந்துருச்சுனாவே நமக்குள்ளே ஒளிஞ்சிரு, அதாவது கான்ஃபிடென்ஸ் இருந்தாலும் ஆனால் அந்த பய உணர்வு கலந்துருச்சுன்னா நடக்குமா நடக்காதோ அப்படின்ற வந்து ஒரு டவுட் வந்துடுது. அந்த டவுட் வந்துருச்சுனாவே என்ன ஆகிடும், நடக்கும்னு நம்ம கிளம்பி போனாலுமே ஒரு டவுட்டு ஒரு தாட் உள்ளே வந்துருச்சுன்னா அது தடங்களாவோ இல்லை அந்த எனர்ஜியை வந்து காஸ்மிக் எனர்ஜி ஃபுல்லாக கிடைக்காம அது வந்து டிலே ஆகி போகிறதுக்கும் வந்து வழிவகுத்துருது.
ஓ, இப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறாங்க மேம்னா, ஒரு விஷயத்தில் நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னா நம் மனம் வந்து ஒரு அதை நோக்கின்ற பயணத்தில் இருக்கும்போது ஒரு சஞ்சலம், நம்ம போயிட்டுருக்கோம், நம்மளுக்கு முன்னாடி யாராவது நம்மளோட பெஸ்ட்டாக ஏதாவது ஒரு பண்ணிடுவாங்களா, இல்லை நம்ம போகிறதுக்கு முன்னாடி யாராவது வந்து அங்கே வந்துடுவாங்களா மாதிரி ஒரு எது எண்ணத்தை இருந்தாலே அதுவே அந்த இயக்கத்தை வந்து நம்ம தடை பண்ணும்.
ம். ம். ம்.
அது நம்ம மனசே வந்து அப்படி ஒரு இயக்கத்துக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருமே சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு நம்பரை பார்க்குறோம் அப்படின்னா கண்டினியூட்டி ஒரு பயணத்தில் இருக்கிறோம், இல்லாட்டி நம்மளுக்கு முன்னாடி ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் வாங்குற பயண சீட்டில் அந்த நம்பர் இருந்தாலுமே உங்களுக்கான ஒரு பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கலாம்.
ம். நல்ல பாசிட்டிவ். ம்.
இதேமாதிரி நீங்கள் பணத்தில் வந்துமே அதே மாதிரி கொண்டு வரப்போ அந்த ரூபா நோட்டில் இருக்கிறதுலையுமே சேர்த்து வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயங்கள்.
ம்.
ஏன்னா ஒரு நம்பரை வச்சு எண்களை தான் பிரபஞ்சம்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து ஜோதிடத்தில் என்ன சொல்லுவாங்க, கோள்களுக்கு ஒன்றுக்கு ஒரு நம்பருக்கு சொல்லுவாங்க. ஒன்றாம் நம்பர் அப்படின்னாலே சூரியன் சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த 3 1 வருது. இப்போ மேடம் சொல்லியிருக்காங்க கண்டினியூட்டி வருன்ட்டு இருக்காங்க. ஒரு 4 1 5 1 சேர்ந்து வரப்போ அதோட விவரங்கள்லாம் இப்போ அதெல்லாம் அடுத்தடுத்து வர வீடியோக்கள் நிறைய நேரில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ரேக்கி மாஸ்டராக இருந்தாலுமே நம்முடைய மனம் தான் ஃபஸ்ட். எதுவாக இருந்தாலுமே என்ன தான் மருந்து கொடுத்தாலுமே நீ மனம் வந்து அதை ஏற்றுக்கிட்டால் தான் அந்த மருந்து வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க. டாக்டர் சொல்கிறப்ப என்ன சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் மனதளவில் தைரியமாக இருங்க, அப்படிலாம் உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் பயப்படாமல் இருங்கன்னு சொன்னால் தான் அது மருந்தே வேலை செய்யும். மருந்து மாத்திரை நம்ம எவ்வளோ தான் சாப்பிட்டாலுமே அந்த பயம் உள்ளுணர்வு வந்து பயமாக இருந்துச்சுன்னா வேலை செய்யாதுங்கிறது அவங்க சொல்கிற கான்செப்டே.
பயமா இருந்ததுன்னா
அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரே இன்ட்யூஷன் நம்மளுக்கு உள் மனசு ஒன்று சொல்லுது, ஆழ் மனதில் தோன்றதை வந்து நம்ம ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்தணும் அப்படிங்கிறப்ப போகிறப்ப இது நம்ம ட்ராவல்லையோ நம்மளுக்கு வந்து அடிக்கடி வர மொபைல் நம்பர் இடையில வரலாம், இல்லாட்டி உங்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஏதாவது வந்துட்டு இருக்கு, இதேமாதிரி விஷயங்கள் வரப்போ அது உங்களுக்கு நல்லாவே வேலை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
மிக்க மகிழ்ச்சிங்க மேடம். ஏன்னா நீங்கள் எப்போ வந்தீங்கனாலே நேயர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க. ஏன்னா இன்றைக்கி மக்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு கவலையில் சூழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. மழை வருமா வராதா, துணி துவச்சி போட்டிருக்கேன் திடீர்னு மழை வர மாதிரி இருக்குது, துணியெல்லாம் காயணும், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், திடீர்னு மழை வர மாதிரி இருக்குது.
ம்.
இப்போ மழையும் வேணும் நம்மளுக்கு, துணியும் காயணும். மழை பெஞ்சால் தான் சுபிசம் வரும், துணி காய்ஞ்சாதான் ட்ரெஸ் நம்ம எடுத்து பிள்ளைங்களுக்கு யூனிஃபார்ம் அனுப்ப முடியும். இதேமாதிரி சஞ்சலம் தான் ஓடிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு முடிவு பண்ணிடணும், இன்றைக்கி நான் துணி துவைக்கிறேன், மழையே நாளைக்கு வா, இன்றைக்கி காய வச்சுக்கிற மாதிரி மைண்ட் ரன் பண்ணிடணும். மழை வேண்டாம்னு சொல்லக்கூடாது, மழையே நாளைக்கு வா, இன்று துணி காயட்டும், இல்லை துணி காய்ஞ்சதுக்கு பிறகு நீ வாப்பா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மனதை தான் ஒருநிலைப்படுத்திக்கணும் ஒழிய செய்யணுமே தவிர மற்றபடி இதெல்லாம் செய்யக்கூடாது நம்ம. அதனால் நீங்கள் இந்த 111 எங்கே பார்த்தாலுமே நம்மளுக்கு அந்த உள்மனசில் என்ன சிந்திச்சுட்டு வரீங்களோ அது நடக்க போகிறது, விரைவில் அது நடைபெற போகிறது. இந்த ஏஞ்சல் நம்பர்ஸு நம்மளை சுற்றி தேவதைகள் இருக்க போகிறாங்கிறத மேடம் சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி மேடம், நன்றி. இதை போன்று நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க மேம். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து கண்டிப்பாக பார்ப்போம்.
இதில் வந்து இந்த டெக்னிக்கு நீங்கள் கேட்டிருந்தீங்களே, அது கூட எப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ நம்ம சொல்கிறோம் போகும்போது பார்த்தது நல்லதுன்னு அப்படின்னு சொல்கிறோம்.
ஆமாம், சொல்லுங்கள்.
சரி, சப்போஸ் நீங்கள் முன்னாடியே அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை எழுதலாம். ஸோ 111 வந்து உங்களுடைய சக்ஸஸ்க்கு வேண்டியது வந்து எப்பவுமே நம்பர் 1னாவே சக்ஸஸுக்கு இதுதான் இல்லையா?
சூப்பர். ஆமாம், நம்பர் 1 வரணும்.
ஸோ அப்போ ஆமாம், அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, நம்ம 111 111 சொல்லிவிட்டு நம்ம வந்து ஒரு நோட்டில் வந்து கூட எழுதிட்டு இருக்கலாம். இல்லைன்னா அந்த 111 நீங்கள் எழுதி வந்து நீங்கள் முன்னாடி சொன்ன வீடியோவில் மாதிரி பில்லோ டெக்னிக் மாதிரி கூட நீங்கள் வந்து தலைக்காணி அடியில் வச்சுக்கலாம். காலையில் ஏந்திரிச்ச உடனே நீங்களே இதை வந்து உருவாக்க முடியும். ஏன்னா சப்கான்ஷியஸ் மைண்டை பொறுத்த வரைக்கும் இது உண்மையாக நடக்குதா நடக்கலையான்றதே அதுக்கு தெரியாது. நம்ம என்ன செய்கிறோமோ என்ன சிக்னல் அனுப்புகிறோமோ அதை வச்சு தான் அதுவே வந்து நமக்கு அடுத்த சுச்சுவேஷனையும் உருவாக்கி கொடுக்கும். ஸோ அதனால நீங்களே என்ன பண்ணிக்கலாம், இப்போ ஒரு ப்ராஜெக்ட் போகணும், எனக்கு நாளைக்கு இது நான் கட்டாயமாக எனக்கு நடந்தே ஆகணும் அப்படின்றப்ப நீங்கள் வந்து அந்த இதை வந்து எழுதி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு கூட நீங்கள் அதை பார்க்கலாம்.
ஆமாம்,
ஸோ எனக்கு இது சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி நடந்துடும் அப்படின்னு நடக்கணும் அப்படின்றதுக்கு செய்யலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய முன்ன சொன்ன டெக்னிக்ஸே கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி இதுக்கும் நீங்கள் வந்து அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கும் நீங்கள் செஞ்சுக்கலாம்.
Super madam. ஏன்னா நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருக்குறீங்க, என்னென்ன மெத்தடில் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம தாங்க செயல்படுத்தணும். நம்ம வந்து ஒரு ஸ்டெப் முன்னே வச்சோன்னா பிரபஞ்சம் நம்ம நோக்கி பல ஸ்டெப் எடுத்து வச்சு நம்மளை கூட்டு போகும். நீங்கள் விதைங்க நல்லதை, அறுவடைக்கு தயாராகுங்கிற மாதிரி மேடம் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் என்ன சொல்லுது, அந்த உள்ளுணர்வு என்னத்தை சொல்ல வருது, அதை புரிஞ்சுக்கிட்டனாலே செயல்பட ஆரம்பிச்சிருவோம். மீண்டும் இது போல் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் நற்பவி சரவணன், மேடம் ஸ்ரீ கலைவாணி அவர்கள்.
நன்றி.
நன்றி.